அன்பிற்கினிய பத்தாம் வகுப்பு குழந்தைகளே, உங்களுக்கு சமச்சீர் கல்வி என்ற புத்தகத்திலிருந்து, தமிழ் புத்தகத்திலிருந்து சமச்சீர் கல்வி தான் எல்லோருக்குமே. அதில் C B S E பயிலும் குழந்தைகளுக்கு இலக்கணத்தில் ஒரு சில சந்தேகங்கள் உள்ளதம்மா, தெளிவாக நடத்துங்கள் என்று என்னிடத்திலே கேட்டிருந்தார்கள். அந்த குழந்தைகளுக்காக இந்த இலக்கண பகுதியை உங்களுக்கு தருகிறேன். நீங்கள் இலக்கண பகுதி உங்களுடைய வினாத்தாளில் ஆவண்ணா பிரிவு ஆவண்ணாவில் மூன்றாவது வினா, ஒரு சில வினாத்தாள்களை நான் பார்த்தேன். வினாத்தாள்களை வைத்து அவ்வப்போது அந்த இலக்கண இலக்கணத்தை நடத்தி உங்களுக்கு எழும் சந்தேகங்களை நான் வந்து அப்பப்போ தீர்த்து வைக்கிறேன். அதில் வந்து இலக்கண பகுதி ஆவண்ணா மூன்றாவது வினா, சான்று எவையேனும் மூன்றனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதில் வினா எண் ஒன்று சொல்லிசை அளபடை, நாலு விடை கொடுத்துருக்காங்க. அதில் சொல்லிசை அளபடையை எடுத்து எழுதணும். கெடுப்பதுவும் அடிதழியி ஓதல் அரங்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ சொல்லிசை அளபடையை சரியான விடையை எடுத்து எழுதணும். அதில் ஆப்ஷன் பி வந்து அடிதழியி என்ற ஆன்சர் தான் சரி. ஏன் வந்து அடிதழியி அப்படின்னா, நீங்கள் நல்லா வந்து இந்த இலக்கணத்துக்கெலாம் சில க்ளூ வேர்டு அப்பப்போ நான் கொடுப்பேன், கண்டுபிடிப்பது எப்படி அப்படின்னு நான் கொடுப்பேன். சொல்லிசை அளபடை ஈல முடியும். ஒரு சொல்லினுடைய கடைசி எழுத்துல வந்து ஆனா ஆவண்ணா ஈனா இருக்குல்ல, ஈனா முடியும். அடி தழி ஈ, உரன் அசை ஈ, வரன் அசை ஈ. ஒரு சொல்லினுடைய இறுதியில் ஈனாங்கிற எழுத்து முடிஞ்சிச்சுன்னா சொல்லிசை அளபடை. நீங்கள் எப்படி நினைவில் வச்சுக்கலாம் அப்படின்னா, சொல்லிசை அளபடை ஈல முடியும் என்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அளபடை அப்படின்னா அது மூன்று வகைப்படும். அவ்வப்பொழுது நான் வந்து செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை வரும்போது அதை எப்படி கண்டுகொள்வது என்று சொல்லித் தருகிறேன். இப்போ வந்து சொல்லிசை அளபடை ஈல முடியும், விடை அடித்தழி ஈ. அடுத்த வினா உவமை தொகை என்று தலைப்பு. உவமை தொகையை எடுத்து எழுதுக என்று நாலு விடை கொடுத்துருக்காங்க. ஏ வந்து கார்குழல், பி வந்து சாரை பாம்பு, சி வந்து வீசு தென்றல், டி வந்து செந்தாமரை. உவமை தொகை அப்படின்னா கார்குழல் என்பது அதற்கு விடை. என்ன அப்படின்னா உவமை தொகை அப்படின்னாலே ஓம உருபு போல போன்ற என்ற ஓம உருபு மறைந்து வரும். கார் போன்ற குழலை உடையவள் என்ற போன்ற என்ற ஓம உருபு அதில் மறைஞ்சிருக்கு. ஒரு பொருளை மற்றொரு பொருளுக்கு ஒப்புமைப்படுத்துவாறு கூறுவது தான் உவமை தொகை. இப்போ உவமை தொகை என்றால் கார் குழல், கார் போன்ற குழல், போன்ற போல என்ற ஓம உருபுகள் அதில். அடுத்த வினா பெயரெச்ச தொடர்.
வந்து நின்றான் பரந்த விமானம், பறந்து வந்தான், வந்தான் பறந்தான். இப்போ பெயரெச்ச தொடரை எடுத்து எழுதுக. இப்போ எச்சம்னா விடை முழுமை பெறாமல் எஞ்சி நிற்பது என்று பொருள். இப்போ இந்த எச்சம்னுனே பெயரெச்சம் வினையெச்சம், பெயரெச்ச தொடர் வினையெச்ச தொடர்னு இலக்கணத்தில் ரெண்டு இருக்குது. இப்போ நீங்கள் நான் ஒரு அதை கண்டு சுலபமாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு க்ளூவோடு சொல்கிறேன். இப்போ பெயரெச்சம் அப்படின்னா அந்த ஒரு ஒரு சொல்ல வந்து பரந்த விமானம் அப்படின்னு இருக்குல்ல, ஆ அப்படின்னு முடியும். பரந்த ஆங்கிற ஒலிப்பில் அது முடிஞ்சிச்சுன்னா அது வந்து பெயரெச்சம். அதுவே வந்து ஈலையும் ஊலையும் முடிஞ்சிச்சுன்னா வினையெச்சம். இதை வந்து பெயரெச்சத்தையும் வினையெச்சத்தையும் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, ஆ நிலைமொழியில் பரந்த விமானம், பரந்த ஆ அப்படின்னு முடிஞ்சால் பெயரெச்சம். இதே இப்போ பறந்து வந்தான் அப்படின்னு இருக்குன்னா அது வினையெச்சம். ஊலையும் ஈலையும் முடிச்சிச்சுன்னா வினையெச்சம். நம்ம அந்த வாயில் சொல்கிறோம்ல ஒலிப்பு, அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கணும் பரந்த. அப்போ வந்து பெயரெச்ச தொடர்னா பெயரெச்சம் ஆள முடியும். அப்போ பரந்த விமானம் என்பது விடை. புரிகிறதா? அடுத்த வினா முன்னிலை வினைகள். இப்போ முன்னிலைன்னே இடம் மூன்று வகைப்படும், தன்மை, முன்னிலை, படர்க்கை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ முன்னிலை என்றால் தனக்கு முன் உள்ளவர்களை பற்றி பேசுவது. இப்போ நடந்தாய் என்பது சரியான விடை. முன்னிலை விடை வந்து முன்னிலை வந்து எப்படி முடியும், அந்த எந்த ஒலிப்பில் இறுதியில் முடியும் அப்படின்னு நீங்கள் ஒரு க்ளூவோடு சொல்கிறேன். ஐ ஆய் ஈ, ஐயன்னா ஐ, ஆவணா போட்டு ஆய், ஈனா ஈயில் முடியும். இப்போ நடந்தாய் ஆய் அப்படின்னு முடியுதா, அது முன்னிலை வினை. அடுத்த வினா உற்றது உரைத்தல் விடை. விளையாட வருகிறாயா என்ற வினாவிற்கு கால் நொந்தது என உரைப்பது ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. இந்த வினாவினுடைய பொருளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உற்றது உரைத்தல்னா தனக்கு என்ன நிகழ்ந்தது அப்படின்னு சொல்கிறது. விளையாட வரியா அப்படிங்கிறதுக்கு எனக்கு கால் வலிக்குது, எனக்கு கால் வலிக்கிறது அப்படின்னு நமக்கு ஏற்கனவே கால் வலிச்சிக்கிட்டு இருக்கு, அதனால் விளையாட வரலன்னு சொல்கிறோம். உற்றது உரைத்தல்னா தனக்கு நிகழ்ந்ததே சொல்கிறது. அதனால தான் விளையாட வருகிறாயா என்ற வினாவிற்கு கால் நொந்தது என உரைப்பது இங்கே சரியான விடையாக அமைகிறது. இந்த வினா விடையினுனே வினா ஆறு வகைப்படும், விடை எட்டு வகைப்படும். பிறகு அதை பற்றிய விளக்கங்களை அடுத்த பதிவில் தருகிறேன் குழந்தைகளே. இது இலக்கண தேர்ச்சிகொள் பகுதி. நன்றி.